நாம் பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒவ்வொரு பிரச்சாரத்தின் போதும் ஆரம்பத்தில் சில வார்த்தைகளை சொல்லுமாறு ஒரு முன்மாதிரியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அது என்ன சொல்கிறோம்? நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு என்று தொடங்குகின்றோம் இல்லை, அதில் வருகின்றது பல்வேறு அறிவிப்புகள் வருகின்றன. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்லலா வமை யுத்லில் ஃபலா ஹாதியலா, இதை சொல்கிறோம். இதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்கின்றது. லிமாதி என்பவர், அவருக்கு தகவல் கிடைக்கின்றது. இந்த செய்தி முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கின்றது. 868 ஜும்மாவுடைய பாடம், தொழுகையை சுருக்கி தொழுகுதல் என்ற அந்த பாடத்தில் இது இடம்பெறுது. இவருக்கு தகவல் கிடைக்கின்றது, முகமது பைத்தியக்காரர், அப்படி மக்காவில் உள்ள அறிவிலிகள் பரப்பி விட்டுருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் இந்த முகமதுக்கு மந்திரிப்பனேன், அல்லாஹ் தாலா என் மூலமாக பலருக்கு சுகத்தை கொடுக்குறான், நிவாரணத்தை கொடுக்குறான், குணத்தை கொடுக்குறான். அப்போ நான் இவருக்கு மந்திரிச்சோம் என்றால் அவருக்கு சுகம் கிடைச்சிரும், நிவாரணம் கிடைச்சிரும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே சந்திக்கிறார். சந்திச்சு அவர் சொல்றாரு, இன்னி அருத்து மின் ஹாதிஹர் ரீஹ், இந்த காற்று, இந்த கருப்புன்னு சொல்றாங்களே, இது மாதிரியான வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இதற்கு நான் மந்திரிகம் செய்வேன். ஓ இன்னல்லாஹ யஷ்ஃபி அலா எதிய மன்ஷா, அல்லாஹ் நாடியவர்களை என்னுடைய கையின் மூலமாக அவர்களுக்கு குணத்தை கொடுக்கின்றான். ஃபஹல்லக முஹம்மதே, உங்களுக்கு நான் மந்திரிக்கவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார். அப்படி கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கிறாங்க. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்லலா வ மை யுத்லில் ஃபலா ஹாதியலா அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லி முடிக்கிறாங்க. முடித்த உடனே அவர் ஐது கலிமாத்திக்க ஹாவுலாய், இந்த வார்த்தைகளை திரும்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மறு தடவையும் சொல்கிறாங்க, ரெண்டாவது தடவையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஐது கலிமாத்திக்க ஹாவுலாய், இந்த வார்த்தைகளை திரும்ப சொல்லுங்க என்று அவர் சொல்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதும் சொல்கின்றார். அப்படி சொல்லி முடித்த உடனே அவர் வாக்குமூலம் கொடுக்கின்றார். லகது சமயத்து கவுலல் கஹனா, குறிகாரர்களுடைய பேச்சை கேட்டிருக்கின்றேன். ஒ கவுல சஹரா, சூனியக்காரர்களுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன். ஒ கவுல ஷுஅரா, கவிஞர்களுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன். ஃபமா சமயத்து மிஸ்ல கலிமாத்தி ஹவுலாய், இது மாதிரியான வார்த்தைகளை நான் ஒருபோதும் கேட்டது கிடையாது. லகத் பலகன நாவுசல் பஹர், இது கடலினுடைய அடி தளத்தை தொட்டுவிட்டது என்று சொல்லிவிட்டு, ஹாத்தி எதக், உங்களுடைய கைகளை கொடுங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைகளை பிடித்து இஸ்லாத்திற்கு வந்து விடுகின்றார். என்ன மாதிரியான ஒரு வார்த்தை! அப்ப இந்த ஹிதாயத்து அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கின்றது. இந்த வார்த்தைகள் நமக்கு அதுதான் தெரிகின்றது. நாம போறோம், போற இடத்துல ஒருவர் சத்திய கருத்தை ஏற்றுக்கொண்டார் என்றால் இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தினுடைய அடிப்படையில் உள்ளது, நம்முடைய கையில் உள்ளது கிடையாது. நாம பார்க்கிறோம், இந்த சத்தியத்தில் இருந்தவங்க வெளியில போறாங்க, வெளியில உள்ளவங்க சத்தியத்திற்கு வர்றாங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையெல்லாம் நாம பார்க்கின்ற பொழுது நாம் உண்மையிலேயே அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைகின்றோம். அப்ப நாம இந்த நிலையை இறுதி வரைக்கும் பெற்று அதிலேயே நாம மரணிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு. இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம அமைத்துக் கொள்ள வேண்டும். ஹிதாயத்து என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.